வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் கண்ணோட்டம் அந்த அதிகாரத்தில் ஐந்தாவது குறள், கண்ணிற்கு அணிகலன் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென உணரப்படும். கண்ணிற்கு அணிகலன் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண் என்று உணரப்படும். இது பாருங்க, அதாவது வள்ளுவர் வந்து சில வார்த்தைகளில் வந்து ரொம்ப அழுத்தி வந்து சொல்லுவார். என்னத்துக்காக அப்படின்னா, நாம் அந்த பொருளை வந்து அந்த வலிமையோடு புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக. இப்போ இந்த இடத்துல வந்து புண் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து உபயோகப்படுத்துகிறார். எதுக்கு அப்படின்னு பார்க்குறோம். கண்ணிற்கு அணிகலன் கண்ணோட்டம். கண் அப்படின்ற அந்த உறுப்புக்கு வந்து ஆபரணமாக, அணிகலன் அப்படின்னா ஆபரணம், ஆபரணமாக இருக்கிறது வந்து கண்ணோட்டம் அப்படிங்கிற அந்த ஒரு குணம்தான். குணம்னா இந்த கருணை தான். அஃதின்றேல், அப்படி அந்த கண்ணில் வந்து அந்த கண்ணோட்டம் கருணை இல்லை என்றால் அந்த கண் என்னவா இருக்கும் அப்படிங்கிறார். புண் என்று உணரப்படும் அப்படின்னு சொல்கிறார். சரி, புண் என்று உணரப்படும். உணரப்படும்னா யாரால் உணரப்படும்? அந்த ஒரு கேள்வி நிற்கிறது இல்லையா அங்கே. அப்போது பரிமேலழகர் சொல்கிறாரு, அறிவுடையாரால். அறிவுள்ள இருக்கவங்களுக்கு தான் வந்து அது வந்து புண் அப்படின்னு வந்து தெரியும் அப்படிங்கிறார். மற்றவங்களுக்கு வந்து இப்போ காது இருக்குது, அதுக்கு ஒரு தோடு போடுறோம், மூக்கு இருக்க மூக்குத்தி போடுறோம், கையில் காப்பு போடுறோம், காலுக்கு வந்து கொலுசு போடுறோம், மெட்டி போடுறோம். இதெல்லாம் போட்டால் அதுக்கு ஒரு அழகு. போடாட்டாலும் அதனால் அந்த உறுப்புக்கு வந்து பெரிய வந்து பாதிப்பு ஒன்றும் கிடையாது. காதில் தோடு போடாட்டாலும் போடாட்டா போட்டாலும் போடாட்டாலும் அது காது தான். அதே மாதிரி தான் கையிலையும் காலும் அப்படி தான். அந் ஆனால் கண்ணில் கண்ணுக்கு ஆபரணமாக இருக்கின்ற அந்த கண்ணோட்டம் இல்லை என்றால் அது கண்ணாக இருக்காது, புண்ணாக இருக்கும் அப்படிங்கிற. ஒரு புண் அப்படின்னா எப்படி இருக்கும்? ஒரு கை உடம்புல வந்து ஒரு பிளவுப்பட்டதுன்னா அது புண்ணாயிடும் இல்லையா? அப்போ கண் அப்படிங்கிறதும் வந்து ஒரு பிளவுப்பட்டு இப்படி இருக்குது. அந்த பிளவுனாலையும் ஒன்று, அதில் வந்து நோய்கள் வரும். இன்னொன்று, இந்த கண் வந்து புலன் இன்பங்களுக்கு வந்து வாசல் மாதிரி. ஏன்னா எல்லாத்தையும் பார்க்கறது, பார்த்து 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 இதை அனுபவிக்கணும் அனுபவிக்கணும்னு அந்த இந்திரிய உணர்ச்சிகளை வந்து தூண்டி விடுறதுல வந்து முக்கிய பங்கு வந்து கண்ணுக்கு தான். இதனால் நமக்கு அந்த ஐந்து புலன்களில் வந்து இந்த ஒரு புலனால் மற்ற நான்கு புலன்களையும் வந்து அது வந்து நான்கு புலன்கள் வழியாகவும் நம்மளோட உயிராற்றலை வந்து செலவு செய்ய தூண்டி விட்டுரும். நம்மளோட உயிராற்றல் வந்து அதிகம் செலவாகிறதே வந்து கண் வழியாக தான். கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் வந்து ஒரு நாள் நம்மளோட உயிராற்றல் கண்கள் மூலமாக வந்து செலவழியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இவ்வளோ ஆற்றலை வந்து செலவு பண்ணக்கூடிய இந்த உறுப்பில் கண்ணோட்டம் இல்லை அப்படின்னாக்கா அது என்ன புண்ணு மாதிரி தான். ஏன்னா நம்மளோட உயிராற்றலை நிறைய செலவு பண்ணுது, புலன்களை வந்து கவர்ச்சி வழியில் வந்து எடுத்துகிட்டு போகுது. இப்படியெல்லாம் போகும்பொழுது அதனால் நமக்கு நன்மையை விட தீமை தான் அதிகம். அப்படிங்கும்போது நோய்களை வந்து உண்டாக்குறது உடலுக்கும், உடலுக்கு மட்டும் இல்லை உயிருக்குமே.
அப்போது அதை புண்ணு அப்படின்னு யார் சொல்வா? அறிவுடையவர்கள் தான் சொல்லுவாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் இது கண் அப்படின்னு சொல்லிட்டு ஆ இதனால் இதை பார்க்கலாம், அதை பார்க்கலாம், இதை பார்க்கலாம் அப்படின்னு தான் தோணும். ஆனால் அதை பார்க்குறதுனால நம்மளோட உடலுக்கும் உயிருக்கும் என்ன பாதிப்பு வருகிறது அப்படிங்கிறத அறிவுடையவர்களால் தான் உணர்ந்து கொள்ள முடியும். அதனால் அப்படி உணர்ந்து கொண்ட அறிவுடையவர்கள் கண்ணோட்டம் இல்லாத, அதாவது கண்ணுக்கு அழகு சேர்க்கின்ற அந்த கருணை என்கின்ற தயை குணம் இல்லாத அந்த கண்கள் கண்ணுன்னு சொல்ல முடியாதுப்பா, அது நமக்கு தீங்கு விளைவிக்கின்ற, நமக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடிய புண் அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அவ்வளோ ஆழமாக அந்த புண் அப்படின்ற ஒரு வார்த்தையில் வந்து நமக்கு மிக முக்கிய உறுப்பான கண்ணை வந்து சொல்கிறதுக்கு காரணம் இந்த கண்ணில் இருக்கக்கூடிய அந்த கண்ணோட்டம் ரொம்ப முக்கியம் அப்படின்ற அந்த முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காகத்தான். சரிங்களா? இப்படி இந்த மூன்று பாட்டுலேயும் கண்ணோட்டம் இல்லாத கண்ணினால் வரக்கூடிய குற்றத்தை வந்து சொல்கிறார். சரிங்களா? நாளை அடுத்த குறள். நன்றி, வணக்கம்.